இதை எடுத்து நம்ம அதில் போட்டுருவோம். சப்பாத்தி போட்டாச்சு. பக்கத்துலேயே வந்து நம்ம கூட்டு ரெடி பண்ணிடுவோம். சரியா? தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். பெருஞ்சீரகம், அப்படியே வந்து பட்டை கிராம்பு போட்டாச்சு. அப்படியே வந்து வெங்காயம் போட்டுருவோம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ட்ரக்கு கூட்டு வைக்கிறோம். மேலே வந்து கருவேப்பிலை தூவுறோம். லைட்டாக வெந்தால் போதும், ரொம்ப வந்து கருக வேண்டாம் வெங்காயம். லைட்டாக எண்ணெய் விட்டோம்னா சப்பாத்திக்குன்னா எண்ணெய் விடணும், ரொட்டிக்குன்னா எண்ணெய் விட தேவை இருக்காது. நம்ம சப்பாத்தி பண்ணுறோம் அன்றைக்கி. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்தையுமே சப்பாத்தின்னு சொல்லுவோம்ல, அங்கே வந்து நார்த் இந்தியாவில் வந்து எண்ணெய் விட்டு செஞ்சால் சப்பாத்தி, எண்ணெய் விடலை அப்படின்னா ரொட்டிம்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பார்த்தீங்கன்னா எப்போ சப்பாத்தி ஆகும்னு பார்த்துட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். போட்டு நல்லா வதக்கிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சப்பாத்தி எடுத்துருச்சு. நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருக்கு. பார்த்தீங்களா, இங்கே நல்லா வந்து இஞ்சி பூண்டு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை போட போகிறோம். ஆ போட்டாச்சு. கொஞ்சம் சைடில் வேகாமல் இருந்தது, ஸோ வேக வச்சு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுடலாம். நல்லா வந்து வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சு உப்பு போட்டு, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மஷ்ரூமை கழுவிடுவோம். பாருங்க, நல்லா பெருசு பெருசாக வந்துச்சு. மேலே இருக்கிற அந்த நேற்று தான் வாங்கினேன், நேற்று வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பெருசு பெருசாக கொடுத்தாங்க. சிலர் வந்து மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நல்லா கழுவிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றாக்காது. இதை பாருங்கள், இதை அப்படியே தோலை உரித்தாலும் வரும், உரித்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி வேணாம், நமக்கு வந்து ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, கழுவுனாலே போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து வெளியே வந்துருச்சு. இந்த நேரத்தில் மிளகா போட்டுக்கலாம்.
இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அதை நல்லா கிளறி விட்டுருங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் கலந்துக்கிறேன். ஏன்னா ஓரப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க வீட்டில், அதனால். இப்போ நல்லா இப்போ வந்து தேவையான தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். கிண்டி விட்டுட்டு இது ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா நான் மாதிரி நல்லா பெருசாக ஒன்று போட்டிருக்கோம். சப்பாத்தி பார்க்க சூப்பராக இருக்குது. இது அவ்வளோதான், போட்டாச்சு. இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போது வந்து இப்போ நான் அதில் தயிர் ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் அது போடலாம், இல்லைன்னா முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றலாம். இப்போ நம்மகிட்ட வந்து தயிர் இருக்குது. ஸோ நான் வந்து தயிர் ஊற்றுறேன். ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். அது நல்லா க்ரீமியாக இருக்கும். அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் போட்டு இறக்கிடுவோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மஷ்ரூமை வந்து எடுத்து கட் பண்ண போகிறேன். நல்லா கட் பண்ண பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணுறது கட் பண்ணணும். ஸோ நம்ம கட் பண்ணிடுவோம். பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ஆ, எங்கள் பாப்பா தான் எல்லாத்தையும் வெட்டி எல்லாத்தையும் வெட்டி உங்களுக்கு காமிக்கிறோம். சூப்பராக கட் பண்ணுறோம் பாருங்கள். சப்பாத்திக்கு முச்சாக் போடுறோம்.
எண்ணெய்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் போட போகிறோம். இப்போ நம்ம அடிச்சு வச்சுருக்க மஷ்ரூமை போட போகிறோம். போடுறோமா? எடுத்து எடுத்து போடணும். பார்க்குறவங்களுக்கு எப்படி.
போட்டாச்சு. நல்ல பெரிய பீஸாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் கிடைக்கும் இந்த வட்டம். யாருக்கெல்லாம் மஷ்ரூம் கறி பிடிக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இதை கிண்டிடுவோம். பார்த்து கிண்டணும். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இதில் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போடுறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, ஸோ உப்பு போடுறோம். நம்ம மஷ்ரூம்க்கு லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு சின்னது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து உரப்பு வேணும் இல்லை இன்னும் ஃப்ளேவர் வேணும்னா லைட்டாக வந்து சிக்கன் ஸ்டிக் பொடி கலந்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலக்கக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சா கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கலருக்காக ஒரு டேஸ்ட்டுக்காக. சரியா? ஒன் மினிட்ல ரெடி ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அரை மணி நேரம் ஆகும், இல்லைனா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். இப்போது இதில் நல்லா சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இது மேலே புதினாவோ இல்லைன்னா மல்லிச்செடியோ தூவிக்கோங்க, உங்களுடைய ஃப்ளேவருக்கு தக்கன மாதிரி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டோம். இதை நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். என்ன பண்ண?
சப்பாத்தியை பார்த்தேன், அதுக்குள்ள வெங்காயம் கூட்டு இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டேன்.
எதில்? இது வெங்காயம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மஷ்ரூம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நாங்கள் சாப்பாட போகிறோம். சாப்பிடுவோமா?